வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியும். சேலை தானே அப்படின்றீங்களா? சேலை தாங்க. சேலையிலே புதுசாக வந்திருக்கக்கூடிய பிரிண்டட் சேலைகள். இந்த ப்ரோசா காட்டன் அப்படிங்கிறது ரொம்பவும் பிரபலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொரு டைமுமே ஒரு புது புது மாடல்கள், புது புது டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இந்த ப்ரோசா சேலைகளில் பிரிண்டிங் ஒர்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை புகுத்தி அதில் என்னென்ன பிரிண்டிங்கெல்லாம் கொடுக்க முடியலாம் முடியும் அப்படின்னு தொழில்நுட்ப கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான சேலை தான் இந்த பிரிண்டிங் ப்ரோசா சேலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு சேலைகளுக்கு ஈக்குவலாக பளிச்சுன்னு இருக்கக்கூடிய இந்த சேலைகளினுடைய ரேட்டு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? நிச்சயமாக உங்களை நான் அதிக நேரம் யோசிக்க விட போகிறது இல்லை. ஏன்னா இந்த சேலைகளினுடைய ரேட்டு வெறும் ஃபோர் எயிட்டி நானூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அடிக்கடி பிரிண்டிங் அப்படிங்கிறது மாறக்கூடிய ஒன்று தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி கம்ப்யூட்டர் டிசைன் மூலமாக நிறைய பிரிண்டிங் ஒர்க்கு வந்துடுது. அதை வந்து அச்சில் ஏற்றி இந்த மாதிரி சேலைகள் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். இப்போ புதிய புதிய மாடல், ஏன்னா சேலை அப்படிங்கிறது காமன்னா இருக்கக்கூடிய வண்ணங்களும் குறைவு தான். ஆனால் அந்த வண்ணங்களில் என்னென்ன டிசைனை கொடுக்க முடியுமோ, என்னென்ன கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி புதுசு புதுசாக மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அதே நோக்கத்தோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த நோக்கத்திற்காக உங்களுடைய ஆதரவும் நிச்சயமாக எங்களுக்கு அதிக அளவில் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த ஆதரவோடு ஐம்பதாவது ஆண்டை வெற்றிகரமாக நம்ம அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஐம்பதாவது ஆண்டில் குறிப்பாக தீபாவளி பண்டிகையும் வர இருக்கிறதுனால டபுள் தமாக்கான்னு சொல்லுவாங்க. ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டமும் சீரும் சிறப்புமாக நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரங்களில் தீபாவளி கலெக்ஷன்ஸும் நிறையா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க. அதிகமான ரேட்டு கொடுத்து அதிக விலைக்கு வாங்கக்கூடிய சேலைகளில் என்ன ஒர்க் இருக்கோ அதை இன்னைக்கு குறைந்த விலையிலேயே அந்த ஒர்க்கு வரக்கூடிய அளவிற்கு டெக்னாலஜி, மாடர்ன் டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்துட்டது. அப்படி அதை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய சேலைகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி கலர்லாம் வித்தியாசமான கலராக இருக்கு இல்லையா? பல பேருக்கு பல வண்ணங்கள் பிடிக்கும் நிச்சயமாக. அதில் சிலருக்கு சில வண்ணங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணங்கள் எண்ணங்களாக கூட இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது மாதிரி பல்வேறு கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக புதுசு புதுசாக வர இருக்கிறது. தினமுமே அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகிறீங்க. சேலையில் மட்டும் கிடையாது, எல்லா செக்ஷன்லையும் என்ன புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த தகவல்கள் உங்களுடைய தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் நிச்சயமாக தெரிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நம்ம வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் புது ட்ரெண்டிங் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.